உடம்பு உலகத்துல ஒரு நாளும் பிரச்சனை இல்லாம, துன்பம் இல்லாம, கஷ்டம் இல்லாம சுகமாவே இருந்துராது, பாசிட்டிவாவே எல்லாம் நடக்காது. ஆனால் நீ உடம்பு இல்லடாப்பா, உடம்புக்கு என்ன கஷ்டம் துன்பம் வந்த போதிலும் வராத போதிலும் நீ உடம்போட சம்பந்தப்படலை, உடம்புலேருந்து தனித்து இருக்கிற ஏகபூர்ண வஸ்து நீன்னு ஒன்ன நீ தெரிஞ்சுக்கோ. அப்போ உனக்கு நிரந்தரமா பூர்ணமா சாந்தி கிடைக்கும். அப்படி தப்பிச்சுண்டாதான் உண்டு சம்சாரத்திலேருந்து. நான் எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் உலகத்துலேன்னு கிளம்பாத எத்தையும் உன்னால சரி பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை குருவாயூரப்பனே கதின்னு இருக்கிற நமக்கு புரிய வைக்கிறான். எவ்வளவு பெரிய சாதனை ப- சாதனை பண்ணேன், தபஸ்வி ஆயிரேன், எவ்வளவு கோட்டி ஜபம் பண்ணேன், பத்தாயிரம் மணி நேரம் நாம சங்கீர்த்தனம் பண்ணேன், பாகவத பாராயணமே கதின்னு. சமயத்துல கண்ணு கெட்டு போகணுமானால் கெட்டு போகும், இன்னென்ன வியாதி வரணும்னு விதி இருந்தா வந்தே தீரும், ஒன்றும் பண்ண முடியாது. உங்க தபசு ஒன்றும் உடம்போடைய இயற்கையை பிரகிருதியை பிராரப்தத்தை ஒன்றும் ஒரு புல் அளவு கூட மாத்தாது. ஆனா பண்ண சாதனை வேஸ்ட் இல்லை. நான் யாருன்னு தெரிஞ்சுண்டு, நாம யாருன்னு தெரிஞ்சுண்டு, நம்ம ஸ்வரூபம் என்னன்னு புரிஞ்சுண்டு சதா ஆத்ம தியானத்திலேயோ கிருஷ்ண தியானத்திலேயோ இருப்போம், சாந்தியா இருப்போம். அதுதான் சாத்தியம்.